இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க கஸ்டமர். சாரீ கொடுத்து எனக்கு வந்து ஒரு umbrella frock cut பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டிசைன்லாம் கட் பண்ணிடலாம். நான் வந்து முந்தான இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டை தான் நான் வந்து மேப் டாப்புக்காக போட போகிறேன். ஸோ சட்டைக்கு வந்து கட் பண்ண போகிறோம். இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் நான் என்ன பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். இது கட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் பீஸ் வந்து நமக்கு வெட்ட வந்து கரெக்டாக இருக்கும். இது எப்படி எக்ஸ்ட்ரா இருந்தால் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தால் வச்சு க்ளியர் பண்ணிடணும். இப்போ இந்த பீஸுக்குள்ளே இப்போ இந்த பீஸுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு டிசைன் காமிக்கிறேன். என்ன மாதிரி டிசைன் நீங்கள் பண்ணுவீங்களா அதை இதாக பண்ணுங்கள். எனக்கு ஒரு இந்த மாதிரி பார்டராக இருக்குது. நான் வந்து இதில் வந்து இந்த பார்டரை இது வந்து நம்ம வந்து பாட்டமாக வைக்கலாம். இந்த பீஸ் அப்படி வந்து பாட்டம் வைக்கலாம். அது எப்படின்னா நான் இந்த ரெண்டு பீஸ் இப்படி மெல்ட்டாக மடிக்கணும். இதுதான் நான் வந்து டிசைன் மேக் பாட்டாக கொண்டு வரப்போகிறேன். மேலே ஃபுல்லாக இது கவர் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது நம்ம அளவு கட் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அந்த அளவை நம்ம வச்சு இதில் பார்க்கணும். இந்த அளவுக்கு கம்மியாகுது. ஸோ பாதி வந்தால் கூட போதும் அந்த மயில் இது. அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாங்காய் டிசைன் ஆகிடுச்சு. இதை கட் பண்ண இது வந்து கைக்கு போட்டாலும் நல்லா இருக்காது. கைக்கு வந்து அவங்க 3/4 கேட்டுப்பாங்க. இந்த டிசைனுக்கு அந்த டிசைனை வந்து நம்ம 3/4 இதை கூட நம்ம பாதி லைன் கட் பண்ணிக்கலாம். இந்த பார்டர் அளவுக்கு கொண்டு வந்து தச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கைக்கு கொண்டு வரலாம். கை க்ளீன் ஆகணும். அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா இந்த பேஜை விட்டுருங்க. இங்கேருந்து நம்ம எடுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு டிசைன் பாதி கட்டானா நல்லா இருக்காது. இது ஃபுல்லாக கவர் ஆகணும். இந்த மாங்காய் டிசைன்றது ஃபுல்லாக கவராக இருக்கணும். இந்த மாங்காய் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு மயில் டிசைன் கூட சொல்லலாம். நல்ல சாரியாக இருக்குது. இந்த சாரிக்கு இந்த மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க. கொஞ்சம் லென்த் இருந்தாங்கன்னா அந்த இது கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த பாதி அளவு கட்டாகும்.
மயில் இல்லாமல் ப்ளைனாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். வாங்க, இங்கேருந்து கூட கட் பண்ணுவோம். இந்த அளவுக்கு இந்த பார்டர் வச்சு நான் இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கேன். நம்ம வந்து திருப்புவோம் இல்லையா, அந்த இதுக்காக. இப்போ இங்கேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வச்சு கட் பண்ணிவிடுங்க. இது வந்து மேல்பாட்டம் தள்ளிப்பா தள்ளிக்கோங்க, இங்கே விடுங்க, கட் பண்ணிவிடுங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த பீஸ் என்ன பண்ணீங்கன்னா அப்படியே எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணிக்கிறீங்க இந்த அளவுக்கு. நிறைய விடாம கொஞ்சம் விடுங்க. சரி, இப்போ பாருங்கள், இதோட இது பாருங்களேன். ஸோ நீட் அது ஒரு டிசைனாக தெரியுதா? ஸோ அதனால இந்த டிசைனை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தோம். இது வந்து முன்னாடி போட்டு முன்னாடி வச்சுக்கலாம். பின்னாடிக்கு அதே தான், அந்த டிசைன் கொஞ்சமாக சேஞ்சஸ் ஆகுது. என்னென்னா ஒரு டிசைனாக இருக்குது. இதுக்குள்ளே பார்டர்லாம் கொடுத்து ப்ளெயினாக கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி டிசைனாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதே மாதிரி வேறு பார்டர் கொடுக்கலாம். பேக் பீஸ் எங்கப்பா, இது பேக் பீஸ். இப்போ இதுக்கு என்ன கலர் கொடுக்கலாம், இங்கேயே அதே மாதிரி பார்டரை வச்சு அது கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த லென்த் அளவுக்கு நம்ம அதை கொண்டு வருவோம். இந்த பக்கமும் காட்டுங்க. இது அதே பார்டரை அதே லென்த்துக்கு நான் வெட்டுறேன். எப்பயுமே எக்ஸ்ட்ரா விட்டுங்க. எதுக்குன்னா நம்ம லைனிங் விட எக்ஸ்ட்ரா விட்டுனோம்னா நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இதுவும் அதுவும் ஷார்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். நான் ரொம்ப எக்ஸ்ட்ரா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான். அந்த லைனிங்கை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. எப்பயுமே எந்த கிளாத் வந்து சுடிதார்னாலும் இல்லை, நீங்கள் சுடிதார் பேண்ட்னாலும் சரி, இல்லை நான் பட்டுப்பாட்டு எதுனாலும் சரி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருணும். இந்த மாதிரி ஒரு பீஸ் விட்டுட்டோம். அடுத்து கை கட் பண்ணலாம். கைக்கு ஏதாவது பிளெயின் ஆகிக்கலாமான்னு பார்க்குறேன். பார்டராகவே இருக்குது. ஸ்கர்ட் கட் பண்ணிடலாம். ஸ்கர்ட் பண்ணிட்டு பாவாடை கட் பண்ணிவிட்டு அப்புறம் பிளான் பண்ணலாம்.